எல்லா புகழும் இறைவனுக்கே. வேளாங்கண்ணி பாடல், சொந்த பாடல். அன்னை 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 வேளாங்கண்ணி, அன்னை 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 வேளாங்கண்ணி, எங்களை ஆசீர்வதித்து வழிகாட்டும் வேளாங்கண்ணி, எங்களை ஆசீர்வதித்து வழிகாட்டும் வேளாங்கண்ணி. புனித அன்னை புனித அன்னை வேளாங்கண்ணி, புனித அன்னை புனித அன்னை வேளாங்கண்ணி, பொங்கி வரும் காவிரி போல் வேளாங்கண்ணி. அன்னை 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 வேளாங்கண்ணி, எங்களை ஆசீர்வதித்து வழிகாட்டும் வேளாங்கண்ணி. மாதா குளம் அருகில் அமர்ந்த வேளாங்கண்ணி, மண்டியிட்டு வணங்க வந்தோம் வேளாங்கண்ணி. மாதா குளம் அருகில் அமர்ந்த வேளாங்கண்ணி, மண்டியிட்டு வணங்க வந்தோம் வேளாங்கண்ணி. வங்க கடல் அருகில் அமர்ந்த வேளாங்கண்ணி, வங்க கடல் அருகில் அமர்ந்த வேளாங்கண்ணி, வானவரும் வையவரும் வாழ்த்து தேவுனை எண்ணி, வானவரும் வையகமும் வாழ்த்து தேவுனை எண்ணி. அன்னை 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 வேளாங்கண்ணி, எங்களை ஆசீர்வதித்து வழிகாட்டும் வேளாங்கண்ணி. கன்னிமரியாலே உன் கருணை ரொம்ப பெரிது, கன்னிமரியாலே உன் கருணை ரொம்ப பெரிது, என் கலை உலக வாழ்க்கை என்றும் சிறக்க வேண்டும் இனிது, என் கலை உலக வாழ்க்கை என்றும் சிறக்க வேண்டும் இனிது. அன்னையாக வடிவெடுத்த அன்னை நீயம்மா, அன்னையாக வடிவெடுத்த அன்னை நீயம்மா, தந்தையாக உருவெடுத்த அன்னை நீயம்மா, தந்தையாக உருவெடுத்த அன்னை நீயம்மா. அன்னை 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 வேளாங்கண்ணி, எங்களை ஆசீர்வதித்து வழிகாட்டும் வேளாங்கண்ணி. மாதா குளம் அருகினிலே காட்சி தந்த தலைவி, மாதா குளம் அருகினிலே காட்சி தந்த தலைவி, மனம் குளிர வாழ வைத்து எல்லோரையும் காக்க வேணும் இறைவி, மனம் குளிர வாழ வைத்து எல்லோரையும் காக்க வேணும் இறைவி. கள்ளமில்லா உள்ளமம்மா கருணை உள்ள தாயே, கள்ளமில்லா உள்ளமம்மா கருணை உள்ள தாயே, கடுகளவும் குறையின்றி காக்க வேணும் நீயே, கடுகளவும் குறையின்றி காக்க வேணும் நீயே. அன்னை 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 வேளாங்கண்ணி, எங்களை ஆசீர்வதித்து வழிகாட்டும் வேளாங்கண்ணி. அன்பார்ந்த ரசிகர் பெருமக்களே, யூடியூப் சேனல் அன்பர்களே, நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம். முதல் வீடியோ போடப்பட்டதற்கு எனக்கு பெரும் வரவேற்பு தந்து மகிழ்ச்சிக்காக வியூவர்ஸ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுபோல் என்றும் தொடர்ந்து மாதாவும் எல்லோரையும் நல்லபடியாக வாழ வைத்து எள்ளுக்கா மனமுறியாமல் வாழ வச்சு உங்களை வாழ்த்தணும் தாய் இறைவா. எல்லாம்.